புதிதாக ஜிம்மிற்கு போகின்றவர்களுக்கு இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை நாங்கள் எங்கே ஆரம்பிப்பது என்பது. இதற்கு இப்போது AI மிகுந்த உதவியாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் ChatGPT, Perplexity, DeepSeek, Claude எதிலுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் உங்களுக்கு பரிந்துரைப்பது மெட்டா. மெட்டா ஏனென்றால் உங்களுடைய வாட்ஸ்அப்பிலேயே இருக்கின்றது. வாட்ஸ்அப்புக்கு சென்ற பின்னர் அங்கே நீங்கள் இப்படி ஒரு வானவில் வளையம் ஒன்று இருக்கின்றது. அந்த வளையத்தை அழுத்தியவுடன் அதிலே நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு ஒர்க் அவுட்டை பிளானை தர சொல்லி கேட்டீர்கள் என்று சொன்னால் உடனடியாக இந்த ஒர்க் அவுட் பிளான் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதிலே உங்களுடைய வயது, எடை, எத்தனை நாட்கள் நீங்கள் ஜிம்முக்கு போக முடியும் என்று சொன்னீர்கள் என்றால் அதற்கேற்ப உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு பிளானை அது தரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.